Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, புதுமனை புகுவிழா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த நண்பர்களோட சேர்ந்து நம்மளும் இந்த புதுமனை புகுவிழாவில் கலந்துக்க போகிறோம். கேட்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. போவோமா? ரெடியாக இருக்கீங்களா? வாங்க. புதுமனை புகுவிழா. டிரைவர் இங்கேதான் இறங்கணும், காரை நிறுத்து என்று ஓவர்சியர் கிருஷ்ணன் சொன்னதும் டாக்ஸி நின்றது. இரு பக்கங்களிலும் பச்சை பசேல் என்றிருந்த நெல் வயல்களிலிருந்து குபீரென்று குளிர்ந்த காற்று காருக்குள் புகுந்தது. கிருஷ்ணன், இங்கேதான் இறங்கணும்னு உமக்கு நிச்சயம்தானா என்று சந்திரன் சிரித்தவாறு கேட்டான். கிருஷ்ணன் சிறிது ரோசத்துடன் செஷன் ஆபீசர் சிவராமனை உற்று நோக்கிவிட்டு, நான் இங்கே இதுக்கு முன்னாடி வந்ததில்லை, இப்போதுதான் முதல் முறையாக வர்றேன். ஆனால் எஸ்கே இடம் வழி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இங்கே இறங்கி வயல் வரப்பு வழியாக கொஞ்சம் நடக்கணும் என்றான் சந்திரனிடம் உறுதியாக. சரி சரி, எங்களுக்கு யாருக்கும் வழி தெரியாது, உம பின்னாலேயே வாரோம், எங்களை எங்கே கொண்டு போய் சேர்க்க போறீரோ அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம் என்றவாறு கதவை திறந்து கொண்டு முன் சீட்டிலிருந்து சந்திரன் வெளியில் இறங்கியதும் அவன் பக்கத்தில் இருந்த ராகவனும் காரிலிருந்து இறங்கினான். பின் சீட்டில் இடது ஓரத்தில் இருந்த சிவராமன் கதவை திறந்து கொண்டு இறங்கியதும் வலது பக்க கதவை திறந்து கொண்டு கிருஷ்ணனும் மானுவலும் இறங்கினார்கள். அழகாக பேக் செய்யப்பட்டிருந்த டேபிள் ஃபேனை, அதுதான் எஸ்கேயின் புது வீடு புகுதலுக்கு அவர்கள் அளித்த அன்பளிப்பு, ராகவன் கையில் எடுத்துக்கொண்டான். சார், இப்படிதான் போகணும் என்று வலது பக்கத்து வயலின் நடு வழி நெடு நீளத்தில் சென்று கொண்டிருந்த வரப்பை சுட்டி காட்டியவாறு சொன்னான் கிருஷ்ணன் ஆபீசர் என்ற மரியாதையோடு. சார், எதுக்கும் இப்போதைக்கு கிருஷ்ணனை பின்பற்றாமல் வழியில்லை, அவர் மட்டும்தான் இப்போ வழி தெரிஞ்சவர் என்று சொல்லிவிட்டு சிவராமனின் ஆபீஸ் கீழ் சிப்பந்திகள் சந்திரன், ராகவன், மானுவல எல்லோரும் ரோட்டின் வலது ஓரத்திற்கு சென்றார்கள். ஒரு ஆளுக்கு மட்டும் மிகவும் சிரமப்பட்டு நடக்கும் அளவுக்குள்ள அகலமே இருந்த அந்த வயல் வரப்பில் முதலில் கிருஷ்ணன் மெல்ல இறங்கி நடக்கத் தொடங்கினான். அவன் பின்னால் சந்திரன், அடுத்து சிவராமன், அவன் பின்னால் மானுவல், கடைசியில் ராகவன். இந்த வரிசையில் அவர்கள் வரப்பின் மீது நடக்கத் தொடங்கினார்கள். இரு பக்கங்களிலும் கீழே ஆழத்தில் வயல் கிடந்தது. வரப்பில் கால் வைக்கும்போது சேற்றில் கால் புதைந்தது. எனவே எல்லோரும் பாதையை பார்த்தவாறு மிகவும் கவனமாக ஒவ்வொரு அடியும் வைத்து நடந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் சிறிது நேரத்திற்கு யாரும் பேசவில்லை. 11 மணி வெயில் பளீரென்று வீசியும் குளிர்ந்த காற்று காரணமாக சூடு உறைக்கவில்லை. சிறிது நேரம் நடந்து பழகிய பிறகு சந்திரன் திரும்பி பார்க்காமல் பேசினான். கிருஷ்ணா, இந்த சுற்று வட்டாரத்தில் ஓரிடத்திலும் பெயருக்கு கூட ஒரு குடிசை தென்படவில்லை. பிறகு எங்கேதான் நம் எஸ்கே புது வீடு கட்டியிருக்கிறான்? எப்படியோ கட்டி முடிச்சு விட்டான். காலம்பர பால் காய்ச்சும் நடந்து விட்டிருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாமும் தான் புதிய வீட்டை பார்க்க போகிறோமே என்றான் கிருஷ்ணன். எதுக்கும் எஸ்கேயை சம்மதிக்கணும்.
புதிய வீட்டை கட்டி முடிச்சிட்டானே பாவி, நாமும் தான் என்னவெல்லாமோ பிளான் போடுகிறோம், இதுவரை முடியவில்லையே என்றான் மேனுவல். பின்னால் இருந்து கேட்ட அந்த குரலில் இருந்த ஏக்கத்தை இனம் கண்டு கொள்ள முடிகிறது. எஸ்கே பிள்ளை வெறும் ஒரு லயன்மேன். லோன் எடுத்து அவன் புது வீடு கட்டி முடிச்சு விட்டதை போல் ஒரு ஃபர்ஸ்ட் கிரேடு ஓவர்சியர் தன்னால் முடியவில்லையே என்ற மேனுவலின் ஏக்கம் நியாயமானதே என்று சிவராமனுக்கு தோன்றியது. பாவம், ரிட்டையராக எஸ்கேக்கு இன்னும் 6 மாசம்தான் இருக்கு. அதுக்கிடையில் இப்பவாவது அவனால் வீடு கட்டி முடிக்க முடிஞ்சதென்னு சந்தோஷப்படுவோம் என்றான் சந்திரன். வாஸ்தவம் என்று ஆமோதித்தான் சிவராமன். ஆமாம் சார் என்று மேனுவலும் சொல்வது கேட்டது. கிருஷ்ணன் நின்றான். அவனை பின்தொடர்ந்த ஏனையோர்களும் நின்றார்கள். இப்போது இடது பக்கத்தில் சிறிது தொலைவில் ஒரு தோப்பு உயரத்தில் தென்படுகிறது. சரி, இனி இப்படி திரும்பி நடக்கணும் என்று கூறி இடப்பக்கத்தில் கீழே 5 அடி ஆழத்தில் குறுகலாக சென்று கொண்டிருந்த வரப்பில் மெல்ல இறங்கினான் கிருஷ்ணன். அவனைத் தொடர்ந்து சந்திரன், சிவராமன், மேனுவல் மூவரும் இறங்கினார்கள். பிறகு ராகவன் தன் கையில் இருந்த பரிசு பொட்டலத்தை கீழே இறங்கும் மேனுவலின் கையில் கொடுத்துவிட்டு மெல்ல இறங்கினான். அவன் இறங்கியதும் தான் தாமதம். அவன் கையில் பொட்டலத்தை கொடுத்து விட்டான் மேனுவல். இலாகா சர்வீஸில் ராகவன் மேனுவலை விட 6 மாசத்துக்கு ஜூனியர். பழையபடி நடை தொடர்ந்தது. ஆனாலும் இந்த இடத்தில் வந்து எப்படி எஸ்கே வீட்டை கட்டிவிட்டான்? வண்டி கிண்டி ஒன்றும் வர முடியாது. செங்கல், மண்ணு, சிமெண்ட்டு எல்லாமே தலை சுமையாக தானே இங்கு கொண்டு வந்திருக்கணும் என்று மேனுவல் சொன்னபோது மற்றவர்களுக்கும் அது உண்மையாகவே பட்டது. இருந்தும் யாரும் ஒன்றும் பேசவில்லை. எல்லோருக்கும் உசு உசு என்று மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கவே நேரம் போதவில்லை. சற்று கூட நடந்ததும், என்ன கிருஷ்ணா, இன்னும் ரொம்ப தூரம் நடக்கணுமா என்று கேட்டான் மேனுவல். அவனுக்கு கொஞ்சம் தடிமனான தேகம். எனவே ஏனைய யாவரையும் விட வியர்வையில் குளித்து களைத்து போய் காணப்பட்டான் அவன். இல்லை, பக்கத்தில் வந்து விட்டோமே, அதோ தெரியுதே என்று கிருஷ்ணன் சுட்டிக்காட்டிய திசையில் இப்போது மரங்களின் இடையில் மேலே சிவந்த வர்ணம் பூசிய ஒரு சிறிய புதிய கொல்லம் ஓடு வேய்ந்த வீடு தென்படுகிறது. அதை கண்டதும் எல்லோரும் பெருமூச்சு விட்டார்கள். சற்று கூட நடந்தபோது அங்கே ஆட்கள் நடமாடுவது தென்பட்டது. சார், எஸ்கே அதோ நம்மை வரவேற்க ரெடியா நிற்கிறான், தெரியவில்லையா என்று கேட்டான் கிருஷ்ணன் உற்சாகமாக. வரப்பிலிருந்து கண்ணனை மேலெழுப்பி பார்த்தபோது வெள்ளை சட்டை வேட்டி உடுத்தி எஸ்கே நிற்பது தெரிகிறது. எஸ்கேயின் வழுக்கை தலையில் வெயில் பட்டு கிளார் அடிக்கிறது என்று சந்திரன் சொல்ல, ஆமா கண்ணு கூசுது என்று கிருஷ்ணன் ஆமோதிக்க எல்லோரும் சிரித்தார்கள். வரப்பு எஸ்கேயின் வீடு இருந்த குன்றின் அடிவாரத்தில் போய் முடிந்தது. மேலே படிகள் செதுக்கி விடப்பட்டிருந்தன. சிமெண்ட் போடவில்லை. சாப்பாடு மந்தி முடிந்துவிட்டது என்பதற்கு அடையாளமாக ஓரத்தில் எச்சில் இலைகள் தென்பட்டன. அவர்கள் மேலே ஏறி சென்றதும் வாய் முழுவதும் பல்லாக எஸ்கேயை கைகூப்பி தொழுது எல்லோரையும் வரவேற்றான். அவன் நெற்றியில் சந்தன பொட்டு பளிச்சென்று மின்னியது. அங்கே நின்று கொண்டு கீழே பார்த்தபோது அவர்கள் நடந்து வந்த வரப்பும் வயலும் எல்லாம் அழகாக தெரிந்தன. வாருங்கோ சார், இங்கே உட்காரலாம் என்று அவர்களை வீட்டின் முன் வராந்தாவுக்கு அழைத்துச் சென்றான் எஸ்கே. எல்லோரும் அங்கே போய் அப்பாடா என்று நாற்காலியில் உட்கார்ந்தார்கள். உடம்புக்கு பெரிய ஆஸ்வாசமாக இருந்தது.
ராகவன் மூலையில் கொண்டு வைத்திருந்த பொட்டலத்தை எஸ்கேயின் கண்கள் செல்வதை சிவராமன் கவனித்தான். என்ன எஸ்கே, பால் காய்ச்சி எல்லாம் முடிஞ்சிட்டது இல்ல என்று கேட்டான் சந்திரன். ஆமாம் சார், 8:30 மணிக்கே முடிஞ்சிட்டது. ஒரு வழியா இப்பதான் சொந்தக்காரங்க எல்லாம் சாப்பாட்டை முடிச்சு விட்டு போனாங்க என்றான் எஸ்கே. சார், வீட்டை பார்க்க வேண்டாமா என்று எஸ்கே அழைத்தபோது எல்லாரும் பார்த்துக்கிறோம், முதலில் நாங்க எல்லோரும் கொஞ்சம் மூச்சு விடட்டும் என்றான் சந்திரன். எல்லோரும் சிரித்தார்கள். வீட்டினுள்ளே போய்விட்டு சற்று கழித்து வந்த எஸ்கேயின் கூட அவர்கள் எல்லோரும் எழுந்து வீட்டை பார்க்க சென்றார்கள். வராந்தாவை தொட்டு ஒரு சிறிய அறை, அங்கே ஒரு மேஜை கிடந்தது. அதன் மீது சில பாட புத்தகங்கள். இது என் மகனுக்காக படிப்பு அறை, அவன் ஃப்ரீ டிகிரியில் வகுப்பில் வாசிக்கிறான் என்று சொல்லும்போது எஸ்கேயின் முகத்தில் ஒரு பூரிப்பும் குரலில் பெருமையும் இருந்தன. பிறகு வராந்தாவுக்கு திரும்பி வந்து வீட்டின் நடு அறைக்கு சென்றார்கள். அங்கே நின்ற ஒரு 18 வயதாகும் பையனை காட்டி இவன்தான் என் மகன் என்று அறிமுகப்படுத்தினான். எஸ்கே பையன் பெரிய சங்கோஜ பிராணி போல் தோன்றியது. மெல்ல அந்த அறையை விட்டு நழுவி விட்டான். அந்த அறையின் வலப்பக்கத்தில் ஒரு சின்ன அறை, பிறகு சமையலறை, அதை தொட்டு ஸ்டோர் ரூம். எஸ்கேயை கண்டதும் சமையலறையில் நின்று நடுத்தர பிராயம் வரும் ஒரு பெண்ணில் கையில் இருந்த 3 வயசு வரும் பெண் குழந்தை ஓடி வந்தது. அதை அவன் கையில் தூக்கும்போது, இதுதான் கடைசி குழந்தையா என்று சந்திரன் கேட்டான். ஆமாம் என்று மிகவும் சந்தோஷமாக பதிலளித்தான் எஸ்கே. அப்போது ஒரு மகனும் மகளும் தானா? ஆமாம் சார், மூத்தவன் பிறந்து ரொம்ப வருஷங்களுக்கு பிறகு பிறந்தவ இவ. பாகியசாலி, ஒரு திட்டமும் போட உன்னை விடாம கடவுளே அறிஞ்சு தந்திருக்கிறார் என்று கிருஷ்ணன் சொன்னதும் எல்லோரும் சிரித்தார்கள். அவர்கள் நடுத்திண்ணைக்கு திரும்ப வந்தபோது டிஃபன் தயாராக இருந்தது. பெஞ்சில் இலை போட்டு இட்லி, வடை, பழம் எல்லாம் விளம்பப்பட்டிருந்தன. எல்லோருக்கும் அகோர பசி. எனவே அதிகம் பிகு பண்ணாமல் எதிரில் கிடந்த பெஞ்சில் உட்கார்ந்து சாப்பிட்டார்கள். காப்பியை முடித்துவிட்டு அவர்கள் வெளியே வராந்தாவுக்கு வந்தபோது எஸ்கே சிகரெட் கொண்டு வந்து தந்தான். எதுக்கும் எஸ்கேயை சம்மதிக்கணும், சிறுசானாலும் வீடு அழகா இருக்குது என்றான் சந்திரன். இந்த சின்ன வீட்டுக்கும் நினைச்சதை விட ரூபா ரொம்ப கூடுதலா ஆயிட்டது சார் என்றான் எஸ்கே. வெளி சுவருக்கு இவ்வளவு கடும் சிவப்பு வேண்டாமாக இருந்தது என்று மேனுவல் சொன்னபோது, அதுக்கென்ன, இதுதானே நம்ம நிறம் என்றான் சந்திரன். எஸ்கே வழுக்கை தலையை தடவியவாறு சிரித்துவிட்டு, இல்லை சார், இந்த நிறம் ஸ்னோசம் கொஞ்சம் சீப்பான விலைக்கு கிடைச்சது, அதுதான் என்றான். ஆமாம், இந்த வீட்டுக்கு ரோட்டிலிருந்து வர நாங்க இப்போ நடந்து வந்த வழி தவிர வேறு வழி ஒன்றும் இல்லையா என்று கேட்டான் சந்திரன். இல்லை சார், இப்படி வயல் வரப்பு வழி மட்டும்தான் இங்கே வர முடியும். இந்த பாதை வழிதான் நீ எந்த ராத்திரியானாலும் பகலானாலும் நீ வருவது என்று கேட்டான் மேனுவல். ஆமாம், அதுக்கென்ன, அத்தனைக்கும் பெரிய தூரமா? சேச்சா, இதெல்லாம் ஒரு தூரமா என்று சந்திரன் சொன்னபோது மற்றவர்களுக்கு சிரிக்காமல் இருக்க முடியவில்லை. அது சரி, யாருக்காவது சுகமில்லாட்டி ஆஸ்பத்திரிக்கு எங்காவது போகணும்னால் இந்த வரப்பு வழி எப்படி போவதாம் என்று மேனுவல் கேட்டபோது, இங்கே பக்கத்தில் வேறு வீடுகள் இருக்குது, அவங்களுக்கு சுகக்கேடு வரும்போது போகத்தானே செய்கிறாங்க என்று எஸ்கே சொல்லி முடிப்பதற்குள் எதுக்கும் அபசகுணமா இப்பவே சுகக்கேட்டை பற்றி பேசணும் என்று இடைமறித்து சொன்னான் சந்திரன்.
அதுக்கில்ல, சும்மா இருப்பவர்களுக்கு திடீரென்று ஹார்ட்டில் வயிறில் எல்லாம் சுகக்கேடு வந்து விடுகிற காலம். நோயாளியின் உடம்புக்கு அசைவு கொடுக்காமல் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் டாக்டர் கிட்ட கொண்டு போக வேண்டியிருக்கும். இங்கே இருந்து இந்த வரப்பு வழியாக பாதி தூரம் நடப்பதுக்குள்ளேயே என்று மேனுவல் சவிஸ்தாரமாக தன் கட்சியை நிலைநாட்டி பேச முற்படுகையில் சந்திரன் கை கடிகாரத்தை பார்த்துவிட்டு அவசரப்பட்டு கொண்டு எழுந்தான். சார், மணி 12 ஆயாச்சு. ஆபீஸில் யாரும் இல்லை. செக் ஏதாவது வந்தால் பேங்க் டைமுக்குள்ளே கொடுத்தனுப்ப வேண்டாமா? சார் கையாலேயே நம்ம பிரசன்டேஷனை எஸ்கேயிடம் கொடுத்து விடுங்கள் என்று சொன்னவாறு பொட்டலத்தை எடுத்து சிவராமன் கையில் தந்தான் சந்திரன் அவசர அவசரமாக. அதை வாங்கி எஸ்கேயின் கையில் கொடுத்தான் சிவராமன். இரு கைகளால் சிவராமனையும் மற்றவர்களையும் மரியாதையா தொழுதுவிட்டு அதை பெற்றுக்கொண்டான். எஸ்கே பிறகு பக்கத்தில் நின்ற தன் மகனிடம் கொடுத்து உள்ளே கொண்டு போய் வைக்கும்படி சொல்லி அனுப்பினான். எல்லோரும் விடை பெற்று கொண்டு இறங்கினார்கள். எல்லோருக்கும் முன்னால் சந்திரன் நடந்து கொண்டிருந்தான். அவன் பின்னால் சிவராமன், பிறகு மேனுவல், கிருஷ்ணன், ராகவன் இந்த வரிசையில் ஒருவர் பின் ஒருவராக படியிறங்கி கீழிருந்த வரப்பு வழி நடந்து கொண்டிருந்தார்கள். அந்த வரப்பு முடிந்து மேலே இருக்கும் வரப்பு வந்தபோது அதில் காலை உயர்த்தி வைத்து முதலில் சந்திரன் ஏறினான். பிறகு அவன், சார், இப்படி என் கையை பிடித்து கொண்டு ஏறுங்கள் என்று தன் வலக்கையை நீட்ட அதை பற்றி கொண்டு சிவராமன் மேலே ஏறினான். மேனுவலும் சந்திரன் கையை பிடித்து கொண்டு மேலே ஏறினான். கிருஷ்ணனும் ராகவனும் தானாகவே ஏறிக்கொண்டார்கள். இப்போது எல்லோருக்கும் முன்னால் சிவராமன் நடந்து கொண்டிருந்தான். சற்று நடந்ததும் அவன் தன் இடது நெஞ்சை அழுத்தியவாறு அப்பா என்று சொல்லி சடக்கென நின்றபோது மற்றவர்கள் என்ன சார், என்ன சார் என்று கேட்டவாறு அவன் அருகில் ஓடி வந்தார்கள். கையை நெஞ்சில் வைத்து வேதனை விம்ம சிவராமன் அழுவதை பார்த்து, என்ன சார், நெஞ்சு வலியா என்று கேட்டுவிட்டு அவர்கள் பீதியுடன் பரஸ்பரம் பார்த்து கொண்டார்கள். அவன் உடல் முழுவதும் தொப்பு தொப்பு என்று வியர்வை வெள்ளம். இன்னும் பாதி தூரம் கூட ஆகவில்லையே என்ற மேனுவலை மற்ற மூவரும் முறைத்து பார்த்தார்கள். சிறிது நேரம் கூட அப்படியே கண்களை மூடியவாறு நெஞ்சை அழுத்திவிட்டு, இப்போ பரவாயில்லை, மெல்ல நடக்கலாம் என்று மெல்ல நடக்கத் தொடங்கினே ஆனாலும் அவன் முகத்திலிருந்து அப்படி ஒன்றும் வலி குறைந்திருப்பதாக அவர்களுக்கு படவில்லை. எப்படியோ காரில் வந்து சேர்ந்து எல்லோரும் ஏறிக்கொண்டதும், சார், நேராக ஆஸ்பத்திரிக்கே போய்விடுவோமே என்று சொன்னபோது, வேண்டாம், ஆபீஸுக்கே போவோம் என்றான் சிவராமன். இப்போது டாக்ஸி ஆபீஸை நோக்கி விரைந்து கொண்டிருந்தது. யாரும் ஒன்றும் பேசவில்லை. ஒருவருக்கொருவர் முகத்தை பார்க்க கூட கூசியபடி பின்னால் சென்று கொண்டிருந்த ரோட்டை பார்த்தவாறு மௌனமாய் உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது ஒரு விசேஷத்துக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிட்டு வந்தோன்னா ஏதாவது ஒரு சின்ன அபசகுணமாக நடக்க தான் செய்யும். அதுவும் மேனுவல் சொன்ன மாதிரி இந்த இடத்துல ஹாஸ்பிட்டல் கூட கிடையாதே, இங்கேருந்து போகிறதுக்கு எவ்வளோ கஷ்டம்னு கண்டிப்பாக மேனுவல் சொன்னதும் உண்மைதான். இன்னுமே நிறைய கிராமங்களில் வயல் வரப்பில் இந்த மாதிரி வீடுங்கள்லாம் இருக்க தான் செய்யுது. அவங்களுக்கு ஆஸ்பத்திரி வசதிங்கிறது ரொம்ப தூரம் நடந்து போனால் தான் கிடைக்குது. இது இன்னுமே நம்ம தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது.
நம்மளும் இடம் வந்து அந்த அவுட்டிங் போனால் சீப்பாக கிடைக்குதுன்னு வாங்கி போட்டு வீட்டையும் கட்டிடுறோம். ஆனால் மற்ற எதையும் யோசிக்கிறோமான்னா இல்லை. ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் ஒரு பக்கம் நிஜமாவே நம்மளும் ஒரு வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு போயிட்டு வந்த ஒரு ஃபீலிங் இருக்கா இல்லையா? இந்த ஃப்ரெண்ட்ஸோட நம்மளும் கலந்துக்கிட்ட மாதிரி இருக்கு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you, bye.